பாலக்கோடு அருகே ஸ்ரீ அக்குமாரியம்மன் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு எருது விடும் விழா நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே சோமனஹள்ளி கிராமத்தில் ஸ்ரீ அக்குமாரியம்மன் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு எருது விடும் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவின் ஏழாவது நாளன்று எருது விடும் நிகழ்ச்சியில் பனிரண்டு கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்து ஊருக்கு ஒரு காளை வீதம் பனிரண்டு காளைகள் கலந்து கொண்டன. முன்னதாக கிராம மக்கள் மேளதாளங்களுடன் குல வழக்கப்படி கோபூஜை செய்து புனித நீர் காளைகளின் மேல் தெளித்தவுடன் ஊர்கவுண்டர் காளை விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட காளைகள் கோவிலை சுற்றி ஒவ்வொன்றாக திறந்துவிடப்பட்டன. சீறி பாய்ந்து வந்த காளைகளை அடக்க ஏராளமான இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு காளையை விரட்டி சென்றனர். இதனை காண சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்திருந்து கண்டுகளித்தனர். பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி நூற்றுக்கும் மேற்பட்ட பாலக்கோடு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.